Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த வெயில் காலத்துக்கு நம்ம அதிகமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான வேர்வை மற்றும் அதோட பேட் ஸ்மெல். இந்த வெயில் காலத்துக்கு நம்ம எத்தனை தடவை குளித்தாலும் அதிகமாக வேர்த்துட்டே தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோட பேட் ஸ்மெல் எவ்வளோ ஃப்ரேக்ரன்ஸ் போட்டாலும் போகவே போகாது. இந்த ப்ராப்ளம்க்கு ஒரு சூப்பரான வீட்டு மருந்து நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட வேர்வையும் பேட் ஸ்மெல்லையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு குளியல் பொடி நம்ம இப்போ ரெடி பண்ணிடலாம். இந்த குளியல் பொடிக்கு நம்ம முதல்ல எடுக்க போகிறது வெட்டிவேர் பொடி. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். வெட்டிவேர் ஜென்ரலாகவே ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை யூஸ் பண்ணும்போது ஒரு கூலிங்கான எஃபெக்ட்டும் கொடுக்கும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெட்டிவேர் பொடி சேர்த்துக்கோங்க. அது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு மாவு எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட சந்தன பொடி சேர்த்துக்கோங்க. இதுவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நான் இன்றைக்கி சிவப்பு சந்தன பொடி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட நார்மலான சந்தன பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து இயற்கையாகவே நமக்கு கிருமி நாசினியாக பயன்படும். அதனால் கண்டிப்பாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். அவ்வளோதான், நறுமண குளியல் பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். குளியல் பொடி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் ரோஸ் வாட்டர் இல்லைன்னா நார்மல் வாட்டர் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எங்கெல்லாம் பேட் ஸ்மெல் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக விட்டுருங்க. காலையில் எப்பவும் போல் வாஷ் பண்ணி குளிச்சிருங்க. இதே மாதிரி 1 மந்த்துக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வேர்த்தாலும் அதிகப்படியான ஸ்மெல் கண்டிப்பாக வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். குளியல் பொடி யூஸ் பண்ண கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. அந்த தக்காளியில் சாறை மட்டும் நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. அது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேப்பம் பொடி சேர்த்துக்கோங்க. இதுவும் நம்ம நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். வேப்பம் பொடி இல்லாதவங்க வேப்பிலையை பச்சையாக அரைச்சி சாறாக கூட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பேஸ்ட்டை தடவிட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பேட் ஸ்மெல் கண்டிப்பாக உங்களுக்கு வரவே வராது. இது எதுவுமே ஃபாலோ பண்ண டைம் இல்லாதவங்க சிம்பிளாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போவும் குளிக்கிற தண்ணியில் இந்த எலுமிச்சை சாறை புழிஞ்சிருங்க. இந்த லெமன் வாட்டரில் நீங்கள் டெய்லி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்பே நல்லா ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பேட் ஸ்மெல்லும் போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.